நம்ம சிக்னலில் போய் நிற்கல, நமக்கு ரைட் சைடில் ஒரு வண்டி பக்கத்து ட்ராக்கில் நிற்கிது. நான் லெஃப்ட் சைடில் நிற்கிறேன், அந்த வண்டி ரைட் சைடில் நிற்கிது. ஸோ சிக்னலில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் எடுக்கணும். நம்ம லெஃப்ட் எடுக்கிறோம், அந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் எடுக்குது. அதாவது அந்த அந்த வண்டி ஒரு ட்ராக்கில் நிற்கிது, நான் ஒரு ட்ராக்கில் நிற்கிறேன். அந்த வண்டி அது போக வேண்டிய ட்ராக்ல இருந்து லெஃப்ட் வருது. என்னடா நமக்கு இடம் இல்லாமல் வர்றானே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம ஸ்லோ பண்ணி போவோம்னு சொல்லிட்டு ஸ்லோ பண்ணிவிட்டு போகிறேன். மறுபடியும் போயிட்டு லெஃப்ட் எடுத்து திரும்பிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பாலத்துலேருந்து கீழே இறங்கணும். பாலத்துலேருந்து கீழே இறங்கையில் நான் போய் கொஞ்சம் ஸ்பீடாக நான் போயிட்டு இருக்கேன். அந்த வண்டி மறுபடியும் ஓவர் ஸ்பீடாக வந்து மறுபடியும் நம்ம வண்டியை இடிக்கிற மாதிரி கடிச்சிக்கிட்டு வருது. கடிச்சிட்டு என்னை ஓவர் டேக் பண்ணி போகிறாப்புல. யாராவது குவைத்தி என்ன இந்த வண்டி இப்படி ஓடுறான் அப்படின்னு பார்த்தா சரின்னு சொல்லிட்டு வண்டியை ஓவர் டேக் பண்ணி விரட்டி போகிறேன். போய் பார்த்தா பிளாக் அண்ட் ஒயிட்டில் யூனிஃபார்ம் போட்டு நம்மளால் தான் வண்டி ஓட்டுறாப்புல.
இது என்ன இது?
நம்ம வந்து வண்டி முன்னாடி உட்காந்துருச்சுங்க, ஃப்ரண்ட் சீட்டில் கத்தாமல் உட்காந்துருச்சு. கத்தாமா ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துச்சுன்னா நம்ம ஆளுங்க படுத்துகிற பாடு இருக்குது. கத்தாமா பின்னாடி உட்காந்துச்சுன்னா ஒரு ஓட்டு ஓட்டுறான், முன்னாடி ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ஓட்டு ஓட்டுறானுங்க. நான் ஏதோ குவைத்தி தான் வராரு போல, சரி மாற்றி மாற்றி ஓட்டிட்டு வரானுங்க. நம்ம சரி ஓகே ஒதுங்கி போவோம் அப்படின்ட்டு நம்ம நின்று பொறுமையாக மிதிச்சு போவோம் அப்படின்னு பார்த்தா நம்ம ஆளுங்க ஓட்டுற வண்டி தான் கத்தாமா ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்கு. அதனால இங்கே பூந்து அங்கே பூந்து இந்த ட்ராக்ல இருந்து அந்த ட்ராக் போகிறாப்புல, அந்த ட்ராக்ல இருந்து இந்த ட்ராக் போகிறாப்புல, எந்த ட்ராக்லாச்சும் எங்கேயாச்சும் கொஞ்சம் கேப் கிடச்சா போதும், அங்கேருந்து இங்கே போகிறது, இங்கேருந்து அங்கே போகிறது, அதுக்கு ஒரு ஓட்டு ஓட்டுறாரியா கத்தாமா முன்னாடி உட்கார் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்ததுக்கு. ஐயோ சாமி முடியல.